ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான கீரை பொரியல் பண்ணியிருக்கோம். எதில் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை வச்சு பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக அதாவது கசப்பெல்லாம் இல்லாத அளவில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சூப்பராக செஞ்சுருக்கோம். என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ஏன்னா அகத்திக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அகத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு கீரை. இதை வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி செஞ்சோன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அகத்திக்கீரையில் பொரியல் செய்ய போகிறோம். இந்த அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பேர்லேயே இருக்குது பாருங்கள் அகத்திக்கீரைன்னு. இது அகத்தை வந்து சரி பண்ணக்கூடியது. இது வந்து நிறைய சின்ன வெங்காயம் போட்டு நெய் இதெல்லாம் சேர்த்து பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா அல்சருக்கு, அதாவது குடல் புண்ணு, தொண்டை புண்ணு, தொண்டையில் இருக்க வலி இந்த மாதிரி எல்லாம் சரியாகிறதுக்கு நம்ம இந்த அகத்திக்கீரையை அடிக்கடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு அல்சர் இருக்குன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் அல்சருக்காக மருந்து மாத்திரை வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை வாரத்தில் 2-3 தடவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வயிற்றில் இருக்க புண்ணு, வாயில் இருக்க புண்ணு, நீங்கள் நார்மலாகவே இந்த கீரையை பச்சையாக மென்று அந்த ஜூஸை முழுங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா தொண்டையில் இருக்க புண்ணு வலி எல்லாமே சரியாகும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிபி ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நம்ம இதை வயிறு புண்ணு, தொண்டை புண்ணு இதுக்கெல்லாம் ஆறுறதுக்கு நம்ம சாப்பிட்றப்ப குடலில் இருக்க கெட்ட புழுக்கள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாமே நம்மளுக்கு வெளியில் வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது மாதிரி நிறைய பயன்கள் இருக்குது இந்த அகத்திக்கீரையில். இன்றைக்கி இதில் நம்ம எப்படி பொரியல் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நல்ல டேஸ்ட்டாக. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இது கசக்கும், அதனால் இது சாப்பிடாம இருப்போம், இல்லை கொஞ்சோண்டு சாம்பார் வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பொரியல் சூப்பர் டேஸ்ட்டில் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பாருங்கள், நான் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பொரியலுக்கு பாசிப்பருப்பு போட்டு செய்கிறப்ப சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெறும் கீரையாக சாப்பிட்றத விட பாசிப்பருப்போடு சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 4 பூண்டு, பாசிப்பருப்பு போடுறதுனால 4 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு 2 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா செய்கிறப்ப பார்ப்போம். சட்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மிளகாய், வெங்காயம் நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும்.
சவுண்டு லைட்டா வருது.
இதோடையே இந்த 2 பூண்டையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு செய்கிறப்ப கீரையும் பாசிப்பருப்பும் ஒன்றாவே வெந்துடும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் உடனே செய்யணும்னு நினச்சிங்கன்னா எண்ணெயில் நல்லா நம்ம வெங்காயம் வதக்கிறதோட வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா வரும். இல்லைன்னா நல்லா இதை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு செய்கிறப்ப 5 நிமிஷத்தில் கீரையும் அதுவும் ஒன்றா சேர்ந்து வெந்துடும். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கீரை போடுவோம். அதுக்குள்ளேயும் பாதி பாசிப்பருப்பு வெந்துடும். கீரை போட்டு அதுவும் இதுவும் ஒன்றா வேகிறது கரெக்டாக இருக்கும். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், பாதி இது பாசிப்பருப்பு வெந்துருச்சு, மலர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம அப்படியே கீரையை எடுத்து போட்டோம் அப்படின்னா ரெண்டும் சேர்ந்து கரெக்டாக வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கீரை நல்லா நான் கழுவிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். கழுவிடுங்க, ஏன்னா அதில் பூச்சி ஏதாவது இருக்கும். அப்படியே நல்லா இதை கலந்து விட்டுட்டு மூடியெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரெண்டும் நல்லா வெந்து தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே தேங்காய் பூ நிறைய போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நல்லா சுண்டி கீரையும் வெந்துருச்சு, பருப்பும் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. இப்போ ரெண்டும் கரெக்டாக இருக்கும். நம்ம பருப்பு ஊற வச்சுட்டு செய்கிறதுனால இதில் வெந்துடும். நீங்கள் சப்போஸ் ஊற வைக்கலை அப்படின்னா தனியாக ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை குக்கர்லேயோ நல்லா அதான் குழஞ்சி போகாத அளவுக்கு வேக வச்சு எடுத்து கடைசியாக இதில் நீங்கள் கலக்கிறதுனாலும் கலந்துக்கலாம். இந்த இருக்கிற இன்னும் கொஞ்சம் தண்ணி சுத்தமாக சுண்டிருச்சு அப்படின்னா நம்ம தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி இறக்கலாம். நிறைய தேங்காய் பூ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக தண்ணி சுண்டிருச்சு. இப்போ இதில் நம்ம மேலே தேங்காய் பூ எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் பூ எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அவ்வளோதான், சூப்பரான ஒரு அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு. இது மாதிரி வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இதோட நம்ம இப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். சூப்பரான ஒரு அகத்திக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.